மனுஷன் கஷ்டப்படுறதே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் அப்படின்னும், பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி நம்மளோட வயிற்று பசிக்கும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், நிறைய பேர் யோசிக்காத 10 முக்கியமான உண்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பணம், பொருள் அப்படின்னு எவ்வளோ தான் வந்து கிடைச்சாலும் போதும் அப்படின்னு சொல்ல தோணாத மனுஷனோட இயல்பான குணம் வந்து சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் வயிறு நிறைஞ்ச உடனே போதும் அப்படின்னு சொல்லிடும். அதுவும் ஆழ் மனசுலேருந்து துளி கூட கலப்படம் இல்லாமல். கடையிலையோ வீட்லையோ நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடிச்சோம்னா மனசு ரிலாக்ஸ் ஆகிடும், மைண்ட் வந்து ரீஃப்ரெஷ் ஆகிடும் அப்படின்னு நம்ம யோசிக்கிற அந்த தருணம் இருக்குல்ல, அது வந்து எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை நமக்குள்ளே கிரியேட் பண்ணுது. நமக்குள்ளே அந்த கான்ஃபிடென்ட்டை கொண்டு வந்து சேர்த்ததில் அந்த டீக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. கரெக்டு தானே? லாபத்தில் கல்லாப்பட்டி நிறையவே இல்லையே அப்படிங்கிற கவலையில் ஹோட்டல் முதலாளியும், நாம் சாப்பிட்ற சாப்பாட்டால் நம்ம வயிறு நிறையவே இல்லையே அப்படிங்கிற கவலையில் வாடிக்கையாளரும் கடந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஹோட்டல் சாப்பாட்டு வாழ்க்கையில் பணம், அதாவது சாப்பாட்டோட விலை முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. பசி, சுவை, வயிறு நிறையிறது இதெல்லாம் தாண்டி சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்றதுக்கு கூட நேரம் ஒதுக்க மனசு வராத மனுஷனுடைய வாழ்க்கை பயணம் வந்து என்னென்ன மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு தேடுறதுலேயே வந்து நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது வினோதமாக இருக்கிறது மட்டும் இல்லை, முரண்பாட்டின் முழு வடிவம் அப்படின்னு சொல்லலாம். உபசரிக்கிறதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுற சாப்பாடு வந்து சாப்பிட கூப்பிடுறவங்களுடைய வார்த்தைகளை பொறுத்து நிறைய மீனிங் வந்து கிரியேட் பண்ணும். சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறதுக்கும், வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கும், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதுக்கும், சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்குறதுக்கும் நிறைய மீனிங் இருக்குது. உங்கள் மீதான மற்றவர்களுடைய பார்வை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு இந்த வார்த்தைகள் வந்து இன்டைரக்டாக அழகாக சொல்லி கொடுத்துரும். ஒருவேளை சாப்பாட்டுக்காக மூட்டை தூக்கி கூலி வேலை செஞ்சு வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுற ஒரு கூட்டத்தையும், நிறைய சாப்பிட்டுட்டு வெயிட்டை போட்டுட்டு கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்காக பணத்தை செலவு பண்ணி ஜிம்முக்கு ஓடுற கூட்டத்தையும் பார்க்க முடியுறது வந்து ஆச்சரியம் மட்டும் இல்லை, ஒரு கசப்பான உண்மையும் கூட. ஹோட்டலில் அன்லிமிட்டட் சாப்பாடு அப்படின்னா பூந்து விளையாடி ஒரு புடி பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் எந்திரிச்சு வரும்போது ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு வர மனுஷன் வந்து ஒரு சின்ன கரண்டியில் கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு மன நிறைவடைகிறோம் அப்படின்னா, பக்தி, சாப்பாடு, பணம், நம்பிக்கை இதெல்லாம் தாண்டி லொக்கேஷன், சாப்பாடு விஷயத்தில் எந்த இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணக்கூடியது. விவசாயியில் ஆரம்பித்து வியாபாரி வரைக்கும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தருடைய உழைப்பையும் நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். ஆனால் பார்க்கலனா கூட பரவாயில்ல, வீட்லேயோ ஹோட்டல்லையோ அந்த சாப்பாட்டை செஞ்சாங்கல்ல, அவங்களுடைய உழைப்பை லைட்டாக நினச்சி பார்த்தாலே எப்போ பார்த்தாலும் சாப்பாட்டை குறை சொல்லிகிட்டே இருக்கிறவங்களுடைய மனசு கண்டிப்பாக மாறும். ஏன்னா அது மனுஷ மனசு தானே, மாற்றம் ஒன்று தானே மாறாதது. உங்களுடைய வளர்ச்சியை விரும்பாத ஒரு நபர், நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, என்னை பற்றி நினைக்காம இருந்தாலே போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நபர், இல்லைன்னா நீங்கள் கடன் கேட்டு பணம் இருந்தும் கொடுக்க மனசு இல்லாத ஒரு நபர், அல்லது உங்களுடைய தொழில்முறை போட்டியாளர், இவங்களெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறதோ இவங்களை மாற்றணும்னு நினைக்கிறதோ தேவையில்லாத ஆணி. பெஸ்ட் சொல்யூஷன் சாப்பாடு தான். சாப்பாடு போட்டவங்களை ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் மனுஷன் கண்டிப்பாக நினச்சி பார்ப்பான். இது இயற்கை. பசியால் கஷ்டப்படுறவங்களால தான் அடுத்தவங்க பசியை புரிஞ்சுக்க முடியும், உண்மைதான். ஆனால் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டதுக்கப்புறம் பசியில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுடைய கஷ்டம் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா, அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு தோணுச்சுன்னா, அதுதான் உதவும் உள்ளம் கொண்ட உண்மையான இரக்க குணம். இந்த 10 விஷயங்களில் நீங்கள் அனுபவித்த விஷயம் அல்லது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இது அப்படிங்கிறத முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.